அப்படின்னா அவன் பக்தர்களை சமமாக மட்டும் பார்ப்பது கிடையாது அந்த பக்தர்களுக்கு அடங்கி இருக்கிறான் அப்படின்றதுனால அவனுக்கு பேரு சம்மிதா அப்படின்னு பேரு சொல்றாரு சம்மிதா அப்படின்னா எல்லா பக்தர்களுக்கு உள்ளங்கை நெல்லிக்கணி எப்படி இருக்குமோ அதை போல பக்தருடைய கைவசல் என்ன பண்றாரா பகவான் போய் அடக்கமா அடங்கி இருந்தா கைக்கு அடக்கமானவன் சொல்லி சொல்கிறோம் இல்லையா என்ன சொல்கிறோம் அதுக்கு ஏதோ தமிழில் பழமொழிகள்லாம் இருக்கும் இல்ல என்னது உள்ளங்கை நெல்லிக்கன்று நான் சொன்னேன் இப்போ வேற என்னவோ சொல்லுவாங்க ஹேண்ட் ஹேண்ட்பேக் கடனு சொல்லி சொல்லுவாங்க கைப்பாவின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா ஸோ அது போல பகவான் எப்படிப்பட்டவராக இருக்கார் அப்படின்னா பக்தனுடைய கைக்கு அடங்கி போயிடுவாரன் ம் தான் பகவான் என்ன பண்ணுறது கிடையாது தன்னை கொடுக்கறதே கிடையாது நீங்கள் வேணால் பாருங்களேன் பக்தியில் ம் எனக்கு இது நல்ல உணர்வு இருக்குது ம் நம்ம பக்திக்கு வந்த பின்னாடி நான் பகவான்கிட்ட வேண்டது ஒன்றே ஒன்று தான் என்னது எனக்கு தூயமை தூய்மையாக அவனுடைய நாமத்தை சொல்லணும் எப்போயும் உன்னுடைய சேவையில் இருக்கணும் இல்லையா எப்போயும் உன்னுடைய பக்தியில் இருக்கணும் அப்படின்னு தான் யோசிக்கிறோம் அதை தவிர மற்றதெல்லாம் கொடுப்பார் இல்லையா உனக்கு வேணுன்ற செல்வமோ குடும்பமோ இல்லையா உனக்கு வேணுன்ற பெயரோ புகழ் எல்லாத்தையும் பகவான் கொடுத்துட்டே இருப்பார் ம் ஆனால் எதை கொடுக்க மாட்டார் தன்னை மட்டும் கொடுக்கவே மாட்டார் ஏன்னா தன்னை கொடுத்துட்டான் என்ன பண்ணுவான் நம்ம பக்தன் அவனை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துட முடியுமா அதனால பகவான் என்ன பண்ணுவார் தன்னை மட்டும் தராம ஜாக்கிரதை என்ன பண்ணுவார் மற்றதெல்லாம் கொடுத்துட்டே இருப்பார் எந்த பக்தன் அதுலயே திருப்தி அடைஞ்சிட்டானோ என்ன பண்றாரு பகவான் சரி இதுலயே திருப்தி அடைஞ்சிட்டான் நம்மளை கொடுக்க தேவையில்லைன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுவார் ஸோ அப்படி இல்லாம நாம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கொஞ்சம் புத்திசாலித்தனமா பகவான் நமக்கு என்ன கொடுத்தாலும் கிருஷ்ணா எனக்கு இதெல்லாம் வேண்டாமே நான் இதெல்லாம் கேட்கவே இல்லையே இதெல்லாம் எனக்கு எத்தனையோ பெரியவனை கொடுத்துட்ட கொடுத்து ஏமாத்திட்டேன் எனக்கு தர வேண்டியது என்னன்னா நீதான் வேணும் அப்படின்னு ஒரு அசுரன் இருந்தான் அந்த அசுரன் என்ன பண்றான் அப்படின்னா கிருஷ்ணனோட இந்திரனோட சண்டை போடுறான் சண்டை போட்டு இந்திரன் என்ன பண்ணிட்டான் இந்த கொன்னுட்டான் கொல்லும் போது விருத்தராசுரன் ரொம்ப சந்தோஷமா கீழே விளையறானா சொல்றான் உன்னை பகவான் ஏமாத்திட்டான்டா அப்படின்னு சொல்லி சொல்றான் அடே நீ சாக போற சமயத்துல இப்படி என்னடா சொல்ற பகவான் உன்னை என்ன எப்படா ஏமாத்துவான் அப்படின்னு சொல்லி சொன்னா பகவான் என்ன பண்ணா உனக்கு ஏதோ இந்த இந்திர பதவி அப்படின்ற ஒரு பதவியை கொடுத்து ஏமாத்திட்டான் ஆனா எனக்கு என்ன தெரியுமா கொடுக்க போறேன் வைகுண்டத்தை கொடுக்க போறேன் அதனால நான் இறந்தாலும் இங்க வெற்றி அடைஞ்சிட்டேன் ஆனா நீ ஜெயிச்சாலும் அங்க என்ன ஆயிட்ட தோல்விதான் அடைஞ்ச அப்படின்னு சொல்லி சொல்ற சோ அப்படி பகவான் கிட்ட நாம் எப்பயுமே வந்து சரியான விஷயத்த கேட்டு வாங்கணுமே தவிர தப்பான விஷயத்த கேட்டு வாங்கிடக்கூடாது பகவான் நம்மளுக்கு ஏமாத்தான் பாப்பார் அதை கொடுத்து என்ன பண்ணுவாரு அப்படி அமுச்சு விட்டுற பாப்பார் நம்ம வலுக்காட்டாமல் நின்றுக்கணும் கிருஷ்ணனுக்கு இதெல்லாம் வேணா எனக்கு அதுதான் வேணும் அப்படின்னு நின்றுருக்கணும் ஸோ அப்படிதான் பிரகலாதன் வந்து கேட்டான் பிரகலாதன் கிட்ட நரசிம்ம வந்து கேட்குறாரு அப்பா உனக்கு என்னப்பா வரம் வேணும் அப்படின்னு கேட்குறாரு பிரகலாதன் தெரியுமா சொன்ன என்ன என்ன வியாபாரின்னு நினைச்சிட்டியா நேய் ஏன்னா வியாபாரிகள் தான் என்ன பண்ணுவாங்க வந்து கொடுத்ததுக்கு ஏதாவது பொருள் கொடுப்பாங்க அப்படி நான் ஏதோ பக்தி பண்ணியிருக்கேன் நீ வந்து அதுக்கு ஏதோ பலன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு என்னுடைய பக்தி நான் என்ன பண்ணிட்டேன் வியாபாரம் பண்ணிட்டேன் எனக்கு வியாபாரம் பைய தேவையில்லை தேவர்கள்கிட்ட போய் அந்த அந்த வேலையெல்லாம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார் என்கிட்ட வரத்தெல்லாம் கேட்காத வரம் வரம் கேட்டு கேட்டு என்னை கெடுக்கிறதே நீ தான் பிரம்மதேவன் இதான் சொல்கிறார் பிரம்மதேவனுக்கு பகவான் என்ன பண்ணுறான்னா காட்சி கொடுக்குறாரு பிரம்மதேவன் வந்து ரொம்ப காலம் தபஸ்யம் இருக்கிறார் இந்த பிரபஞ்ச தோற்றுற ஆரம்பத்தில் தபஸ்யம் இருந்து ஒரு கட்டத்தில் என்ன பண்ணுறாரு பகவான் அங்கே பிரத்யக்ஷமாகிறார் பகவான் தன்னை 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 காட்டுறார் காட்டதுக்கப்புறம் பகவான் சொல்கிறார் இனிமேல் இந்த உலகத்தை நீ தான் படைக்க போகிற இந்த வரத்தை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்ற பிரம்மதேவன் வா வெரி குட் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படல பிரம்மதேவன் வந்து ரொம்ப வருத்தப்பட்டாரா வருத்தப்பட்டாரான் ஏன் என்ன மறுபடியும் கெடுக்க இல்லையா நான் தான் இப்ப உருப்படி என்ன பண்ண போறேன் இப்பதான் கிருஷ்ணராமன் பக்தி செய்ய ஆரம்பிக்கிறேன் ஆனால் நீ என்ன பண்ற எனக்கு பௌதிகமான இன்பத்தை காட்டி என்ன கெடுக்கிற அப்படின்னு சொல்லி சொல்ற அதனால பகவான் கிட்ட நம்ம என்ன தெரியுமா போய் சொல்லணும் கிருஷ்ணா என்ன உன் கையில வச்சுக்கோ எனக்கு எது நல்லதோ அதை நீயே பார்த்து செய் அப்படின்னு சொல்லி சொல்லிடணும் இல்ல பகவான் என தெரியுமா நீ கேட்ட நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார் ஏ தாமா பிரபத்தியந்தே தாம் தைவம் நீ கேட்ட செல்வத்தை கேட்டு வந்தியா அதை கொடுத்துட்டேன் மனைவியை கேட்டு வந்தியா அதை கொடுத்துட்டேன் குழந்தைய கேட்டு வந்தியா அதை கொடுத்துட்டேன் நீ என்ன கேட்கவே இல்லையே இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்லிடுவார் அதனால நான் ஜாக்கிரதை என்ன பண்ணும் பகவான் கிட்ட போகும்போது எனக்கு எது நல்லதோ அதை நீயே கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி என்ன பண்ணும் பகவான் கிட்ட என்னைக்கும் வேண்டு தெரியணும் சோ அப்படி சம்மிதா பகவான் பக்தனுடைய கைகளுக்கு அடங்கியவனாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்றார் எப்படி அடங்கியவனா இருக்கா அப்படிங்கிறதுக்கு நிறைய உதாரணங்கள் சொல்றாரு யசோதையனுடைய கையில் அடங்கிட்டான எல்லா தேவர்களும் மேலே வந்து எட்டி பார்த்துட்டு இருக்காங்க கிருஷ்ணன் என்ன பண்றாருன்னா குடு குடுன்னு ஓடுறாரு யசோத பின்னாடியே துரத்திட்டு வர துரத்திட்டு வர இந்த காட்சியை பார்த்து எல்லா தேவர்களும் ஆச்சரியப்படுறாங்க எப்படி இது சாத்தியமாகும் இந்த ஒரு பரம்பொருளை தேவர்களாக இருந்தாலும் சரி இல்ல யோகிகளா இருந்தாலும் சரி யாராலையும் கைப்பற்ற முடியாத இந்த ஒரு பரம்பொருள் ஒரு பெண் அவளும் ஒரு இடைச்சி அவளுக்கும் சாஸ்திரம்லாம் ஒன்றும் தெரியாது கையில ஒரு சின்ன குச்சி தான் வச்சுக்கிட்டு இருக்கா அந்த குச்சியை வச்சுட்டு ஓடுறா இவன் என்ன பண்றான் கிருஷ்ணரோ குடு குடு குடுன்னு ஓடுறான்னு இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான் இப்படி கேரிட்டே இருந்துட்டு இருக்கும் போது என்ன பண்றா யசோதை பிடிச்சி கட்டிட்ட ஸோ அப்படி பகவான் வந்து அதனுடைய பக்தனுக்கு கைக்கு அடங்கி இருக்கானா ஆனால் உனக்கு பேரு சம்மிதகா அப்படின்னு சொல்லி சொல்கிறார் அதே போல சூரிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய பகவானுடைய அங்கே வைகுண்டத்தில் கோலோக வருந்தாலத்தில் கூடிய பக்தர்கள் அவங்களுக்கு அடங்கி இருக்கானே அவர்கள் சொல்ற பேச்சு தான் கேட்பானா பகவான் அவங்க சொல்ற வேணான்னு சொல்லிட்டாங்கன்னா பகவான் போறது கிடையாது இப்படிதான் ஒரு முறை என்ன பண்றாங்கன்னா பகவானுக்கு பூஜை பண்ணிட்டு இருக்காங்க வைகுண்டத்தில் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது பகவானுக்கு இதயம் எல்லாம் இந்த உலகத்தில் இருக்குது ஏன்னா ஒரு அம்மாவுக்கு என்னைக்குமே நல்லா இருக்கக்கூடிய பசங்களை காட்டிலும் கஷ்டப்படுற பையனை பார்த்தா தான் ரொம்ப கருணையாக இருக்கும் ஒரு அம்மாவுக்கு நாலு குழந்தைங்க இருக்காங்க மூன்று குழந்தைங்க தன்னை பக்கத்துலேயே இருக்காங்க ஒரே ஒரு பையன் மட்டும் என்ன பண்ணுறான் எங்கேயோ அமெரிக்காவில் போய் வேலை இருக்கான் தீபாவளி வந்துடுச்சு ஸோ எல்லோரும் என்ன பண்றாங்க இந்த மூணு பசங்கள் என்ன தேச்சியில் குளிச்சிக்கிட்டு எல்லாரும் ஸ்வீட் இருக்காங்க இந்த அம்மாவுக்கு இந்த மூன்று பசங்களை காட்டிலும் அந்த நாலாவது பையன் ஒருத்தர் இருக்கான் அல்ல அமெரிக்காவில் அவன் ஞாபகம் தான் வரும் ஐயோ என்ன பண்ணோன்னா தெரியலையே என்ன தேய்ச்சி குளிச்சானா தெரியலையே இன்னைக்கு புது ட்ரெஸ் போட்டோன்னா தெரியலையே ஏதாவது இனிப்பு சாப்பிட்டானா தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்களாம் ஸோ அப்படி பகவானுக்கு தன்னை சுற்றி எத்தனை ஆத்மாக்கள் இருந்தாலும் பகவானோட இதயமெல்லாம் இங்கே தான் இருக்குமா ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பகவான் வந்து கேட்குறாரன் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கிட்ட நான் கொஞ்சம் கீழே போயிட்டு வந்துட்டுமா இந்த பூலோகத்துக்கு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஆத்மாக்களை கொஞ்சம் நான் இந்த கூட்டி கூட்டிட்டு வந்துட்டுமா சொல்லி கேட்குறாங்களேன் அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள்லாம் சொல்கிறாங்களா வேண்டாம் நீங்கள் போகாதீங்க ம் ஏன்னா நீங்கள் போனீங்கன்னா என்ன பண்ணுவா என்ன பண்ணுவாங்க அவங்க உங்களை சரியாக பார்த்துக்க தெரியாது நாங்கள் எப்படி உங்களை வச்சு மதிப்பும் மரியாதையாக பார்த்துக்குறோம் நீங்கள் அந்த மாதிரி கீழ்த்தரமான இடத்துக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களை மதிக்கவே மாட்டாங்க மேலே உங்களை எல்லாரும் குறை சொல்ல வேற ஆரம்பிச்சிருவாங்க ம் யாரும் குறை சொல்ல ராமனையே குறை சொல்லிட்டாங்க கிருஷ்ணரை சொல்லவே தேவையில்லை கிருஷ்ணர் எல்லாரும் திருடன் திருட திருடன் இது வரைக்கும் கிருஷ்ணர் பேர் திருடன் தான் கோபியர்கள் சொன்னாலும் பரவாயில்ல கிருஷ்ணர் ஒத்துப்பார் கோப கோபியர்கள் திருடன் சொன்னாலும் ஒத்துப்பார் துவாரக்கையில் இருக்கவங்களாம் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க கிருஷ்ணன் திருடன் சொல்லிட்டு எதுக்காக கிருஷ்ணர் அங்கே வெண்ண திருடினார் இங்கே செவந்தகமணி திருடிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க பலராமர் உள்பட எல்லாரும் என்ன பண்றாங்க கிருஷ்ணா திருடன் கிருஷ்ணன் திருடிட்டு போயிட்டான் திருடிட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு ஸோ அப்போ அங்கே இருக்கவங்கலாம் சொல்கிறாங்களா நீங்க போகாதீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்களா ஸோ பகவான் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவங்களுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு சரி நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லி இருக்கார் தூபம் போடும்போது நிறைய புகை கிளம்பிச்சான் அந்த புகையில பகவானுடைய ரூபம் மறைஞ்சு போயிடுச்சான் அந்த மறைஞ்ச அந்த கஷணத்துல என்ன பண்றாரு அங்க மறைஞ்சு போறாரு கீழே தன்னுடைய தன்னோட முடிச்சுட்டு மேல போயிட்டார் ஒரு கஷணத்துல எப்படி முடியும் அப்படின்னா வைகுண்டத்துல ஆன்மீக உலகத்துல ஒரு கஷணம் அப்படிங்கிறது இங்க பலகோடி பிரம்மாவுடைய நாட்கள் இல்லையா பலகோடி பிரம்மாவுடைய வாழ்நாள் சொல்லி சொல்லலாம் ஸோ அப்படிதான் என்ன பண்றாரு பகவானின் கீழ இறங்கி வரவேண்டியதா இருக்கே தவிர பக்தர்களுடைய வார்த்தையை மீற முடியாது சம்மிதா அப்படின்னு சொல்லி சொல்றார் அதே போல தசரத மகாராஜன் என்ன சொல்கிறார் அப்படின்னா பகவான் இந்த உலகத்துக்கு வந்ததே எதுக்காக அப்படின்னா அசுரர்களை அழிப்பதற்காக தான் வரார் அப்படி இருக்கும்போது பகவான் ரெடி ஆகிட்டார் இப்போ நான் ரெடியாக இருக்கேன் இப்போ அசுரர்கள் அழிக்க ரெடியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெடியாக இருக்கார் அப்போ யார் வராருனா விஸ்வாமித்திரர் வந்து கேட்குறாரு தசரதன் கிட்ட எனக்கு உடைய பையனை குடு அப்படின்னு சொல்லி கேட்குறேன் பையனை குடுன்னு சொல்லி சொன்ன உடனே தசரதன் ஒத்துக்கலையான் மே ராமஹா அப்படின்னு சொல்லி சொல்கிறான் என்னுடைய ராமன் சுவாமி இது என்னுடைய ராமன் சுவாமி நீங்க நீங்க வந்து ப பரசுராமன நினைச்சு வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அந்த ராமர் வேற அவர் தான் கையில என்ன பண்ணுவாரு ஒரு அந்த கோடாரோட சுத்திட்டு இருப்பாரு ஏன் ராமனை பாருங்களே ராஜீவ லோச்சனக அவன் கண்ண பாருங்களே எப்படி தாமரை போல இருக்கு ராஜீவ லோச்சனகா மே ராமஹ ஏன் பையன் ராம அப்படின்னு சொல்லி சொல்றாரு அதே போலதான் அந்த மகாராஜன் என்ன பண்றாரு கிருஷ்ணர் ஏ கிருஷ்ணா என் பாதுகையை தூக்கிட்டு வா அப்படின்னு சொல்லி சொன்னா கிருஷ்ணர் என்ன பண்ணுவாரா அந்த பாதுகையை தூக்கிட்டு வர தெரியாம தூக்கி தள்ள வச்சுக்கிட்டு மெதுவாக ஆடி ஆடி வருவாராம் ஸோ இப்படி பார்க்கும் பொழுது கிருஷ்ணர் என்ன ஆயிட்டார் அப்படின்னா தன்னுடைய பக்தர்களுக்கு அப்படி அடங்கி இருப்பாராம் பகவான் என்னை சொல்லிட்டு இருக்காரு நாம் பகவானுக்கு அடங்கி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கோம் ஆனா உண்மையில நாம் பக்தன் ஆன பின்னாடி என்ன ஆகுது அப்படின்னா பகவான் தான் நமக்கு அடங்கி இருக்கார் அதுக்கப்புறம் பக்தன் என்ன சொல்றோன்னா அதுக்கப்புறம் பகவான் அதை தான் கேட்கிறார் பகவான் நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் பகவான் செஞ்சிட்டு இருக்கார் உண்மையில நாம் தான் எப்படி இருக்கணும் பகவானுக்கு கையில் அடங்கி இருக்கும் நாம் அடங்குறதே கிடையாது ஆனா பகவான் எப்பயும் அடங்கிதான் இருக்கார் பக்தனுக்கு அடங்கி இருக்கா அதனால அவனுக்கு பேரு சம்மித அப்படின்னு சொல்லி சொல்றார் அந்த பகவானுக்கு இன்னொரு பேரு சொல்றாரு அசம்மித அப்படின்னு சொல்லிட்டு ஆதிசங்கர் இத பிரிச்சு சொல்றார் ஸோ சம்மித அப்படின்னு எடுத்துக்கலாம் அசம்மித அப்படின்ற அஹ் சந்தினால என்ன பண்ணா அசம்மித அப்படின்ற வார்த்தை சொல்றார் அசம்மித அப்படின்னா அதற்கு ஆப்போசிட் மீனிங் எவனொருவனை அளக்கவே முடியாதோ எவனொருவன் அளவு கடந்தவனா இருக்கானோ அவனுக்கு பேரு அசம்மித அப்படின்னு பேர் கொடுக்கிற ஒரே ஒரு எழுத்து ஒரே ஒரு அக்ஷரம் தான் வித்தியாசம் சம்மித்தா என்ன ஆயிடுச்சு சம்மித அப்படின்னா அடங்கி இருக்கான் அசம்மித அப்படின்னா அடங்கவே மாட்டான் இல்லையா ரெண்டும் அப்படியே ஆப்போசிட் மீனிங் பகவான் கிட்ட ரெண்டு மீனிங்குமே இருக்கு பகவான் அடங்கியும் இருப்பாரு அதே சமயத்துல அடங்காம இருப்பார் ரெண்டு மீனிக்கும் பகவான் கிட்ட மட்டும்தான் இருக்கும் நம்ம கிட்ட இருக்காது ஸோ அப்படி பகவான் இங்க சொல்றாரு எதற்கும் அடங்காதவன் எதனாலையும் அவன் அளக்க முடியாது அதனால அவனுக்கு பேரு அசம்மித அப்படின்னு சொல்றாரு போன வாரமே நம்ம இது நிறைய உதாரணங்கள்லாம் சொல்லியிருந்தோம் எந்த ஒரு பகவானை கோப கோபியர்கள்லாம் அடக்கி வச்சிருக்காங்களோ அந்த பகவானை பிரம்மாவால் என்ன பண்ண முடியல புரிஞ்சிக்க கூட முடியல அடக்கி வைக்கிறது அப்புறம் இருக்கட்டும் பிரம்மா இதனால புரிஞ்சிக்கவே முடியல பிரம்மா பார்த்து மயங்கி போயிட்டாரு இந்த பகவானை புரிஞ்சுக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பக்தர்களுக்கு அடங்கி இருக்க பக்தர் அல்லாதவர்களுக்கு அடங்கவே மாட்டான் அப்படின்ற இடத்துல இருக்கா சோ இப்படிதான் பகவானுக்கு ரெண்டு விதமான குணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க என்ன பண்ண முடியும் அப்படின்னா பகவானை கொண்டு போய் வித்துட கூட முடியுமா அந்த அளவுக்கு அடங்கி இருப்பானா அதனால நான் சொல்றோம் சொல்றேன் நாமஹாட்டா அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் நாமஹாட்டா அப்படின்னு என்ன அர்த்தம் பகவான விக்கிர இடம் மக்கள் என்ன பண்ணுறாங்க இந்த உலகத்தில் ஷாப்பிங் மாலுக்கு போக தயாராக இருக்காங்க ஷாப்பிங் மாலுக்கு போயிட்டு நான் இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு நினைக்கிறாங்க போல் நம்ம என்ன பண்ணுறோம் புது ஷாப்பை ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் என்ன ஷாப்பு கிருஷ்ணா ஷாப் ம் இந்த ஷாப்பில் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் கிருஷ்ணனை வாங்கிக்கலாம் கோவிந்தனை வாங்கிக்கலாம் மாதவனை வாங்கிக்கலாம் மதுசூதனை வாங்கிக்கலாம் இல்லையா யாரை வேணா நீங்கள் வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் அதுக்கு தான் ஆள் கிடையாது இல்லையா மற்றதெல்லாம் வாங்குறதுக்கு பிரயோஜனம் இல்லாமல் குப்பையெல்லாம் வாங்குறது நிறைய பேர் ஓடிட்டு இருக்காங்க இதுக்கு எக்ஸிபிஷன் வேற போட்டு விற்கிறாங்க எது வாங்குனாலும் அஞ்சு ரூபா எது வாங்கினாலும் பத்து ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா அந்த மாதிரி விலை கூட சொல்கிறது கிடையாது ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போங்கடா ம் என்ன ஃப்ரீயாகவே எடுத்துகிட்டு போங்க நான் வரேன்னு சொல்லி சொல்கிறாரு ஆனால் கிருஷ்ணர் எடுத்துகிட்டு போகிறது ஆளே கிடையாது ஸோ அப்படி ஒரு முறை கோபி என்ன பண்ண அப்படின்னா தயிர் வேண்ணெயெல்லாம் விற்றுட்டு போனலாம் தயிர் வாங்கலையோ தயிர் மோர் வாங்கலையோ மோர் கிருஷ்ணன் வாங்கலையோ கிருஷ்ணன் கோவிந்தன் வாங்கலையோ கோவிந்தன் சொல்லி வித்துட்டு போக ஆரம்பிச்சிட்டாலாம் திடீர்னுட்டு பார்த்தா அப்படி என்ன பண்ணலாம் கிருஷ்ணரை கூடையில வச்சு கொண்டு போய் வித்தல்லாம பக்தனுக்கு அப்படி அடங்கி போயிடுறானா பகவான் அதனால அவனுக்கு பேரு சம்மிதா இப்படிப்பட்ட பகவான் நீங்க எங்கேயாவது பார்க்க முடியுமா மற்ற கடவுளை என்ன பண்ணுவாங்கன்னா மேல உட்காந்து ஆசீர்வாதம் தான் பண்ணுவாங்க என்கிட்ட வாங்க நான் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்றேன் அவ்வளவுதான் ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிடுங்க ஆனா இந்த பகவான் எப்படி இருக்காரு அப்படின்னா தன்னையே கொடுத்துர்றாரு தன்னை கொடுக்கறது மட்டும் கிடையாது அதை கொடுக்குறது ரொம்ப சந்தோஷமா கொடுக்குறாரு தன் அதுக்கு அப்புறம் அவன் என்ன வேணா பண்ணலாம் அப்படின்ற அளவு கொடுத்துறாரு ஆனா அவனுக்கு பேரு சம்மிதாக